ஹலோ சுரேஷ், நாங்கள் ஜேர்மன் சமூக சேவை அமைப்பிலேருந்து வந்திருக்கிறோம். குருநகர் ஜேர்மன் சமூக சேவை அமைப்பு. சுரேஷ், உம்முடைய நிலைமையை கேள்விப்பட்டோம். சிறுநீரகங்கள் ரெண்டும் பழுதடைந்து விட்டதாக நான் கேள்விப்பட்டோம். உண்மையாக எங்களுக்கு கவலையாக இருந்தது. இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் உங்களோட கலந்துரையாடுறதுக்காக இன்றைக்கு வந்திருக்கிறோம். உங்களுக்கு அறிமுகப்படுத்த இயலுமா?
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஜோனா சுரேஷ். நான் 15/5 மத்திய கிழக்கு வீதி, குருநகர், யாழ்ப்பாணம் என்ற முகவரியிலும் J68 கிராம அலுவலர் பிரிவிலும் வசிக்கிறேன். எனக்கு வந்து 7 சகோதரர்கள். அந்த 7 சகோதரர்களில் 4 பேர் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. 2 பேர் தான் கூலி வேலை செய்து என்ன பார்க்குறது. நான் ஏஎல் சென்ட் சார்ல்ஸ் பள்ளிக்கூடத்தில் ஓஎல் மட்டும் படித்தேன். நான் அதன் பிறகு ஏஎல் வந்து சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியில் கணித பாட பிரிவில் படித்து கொண்டு இருக்கும் பொழுது டிசம்பர் மாதம் அளவில் எனக்கு காய்ச்சல் வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பொழுது என்னை 2 சிறுநீரகம் செயலிழந்ததாக டாக்டர்மார் கூறினார்கள். அதன் பிறகு கடந்த 10 மாதங்களாக இந்த கை மூலம்தான் நான் டயாலிசிஸ் செய்து வருகிறேன். இதன் மூலம்தான் இந்த சிறுநீரகம் செயற்படுத்தி வருகின்றேன். இந்த இப்பொழுது டாக்டர்மார் சொல்லியிருக்கிறாங்க 2 கிட்னியையும் உடனடியாக மாற்ற வேணும் என்று சொல்லி. அதில் இப்போ ஒரு கிட்னி மாற்றுறதுக்கு குறைஞ்சபட்சம் 20 லட்சம். அதில் கிட்னி தர்றால் வந்து 10 லட்சத்துக்குள்ளே கேட்டால் தான் அந்த 20 லட்சம் போதுமானது. அதுக்கு மேலே காசு கூட கேட்டால் கிட்னி மாத்திரைக்கான செலவும் கூடும் என்று சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து இந்த சத்திர சிகிச்சை செய்யணும். அதுக்கு முக்கிய ஒரு டோனர் ஆள் தேவைப்படுது. இந்த டோனர் வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னால், நான் வந்து O+ ரத்த வகையை சார்ந்த நான். எனக்கு பிளட், அதாவது டோனர் வந்து O+ ரத்த வகையை சார்ந்திருக்கணும் அல்லது O- ரத்த வகையை சார்ந்திருக்கணும். அவற்றை வயது எல்லாம் வந்து 25 தொடக்கம் 55க்குள்ளே இருக்கணும். அது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். ரெண்டாவது அவருக்கு எந்தவித வருத்தமும் இருக்கக்கூடாது. குறிப்பாக ப்ரெஷர், சலரோகம் அப்படியான வருத்தங்கள் இருக்கக்கூடாது. அவருக்கு முக்கியமாக குடிப்பழக்கம் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் எனக்கு கிட்னி தர முடியும். ரெண்டாவது எனக்கு இந்த சத்திர சிகிச்சைக்கு பணம் தேவைப்படுது. உங்களால் இயன்ற உதவியை செய்யணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
குருநகரை சேர்ந்த மக்கள் இவ்வளவு உதவி செய்திருக்கிறார்கள். நீங்களும் எனக்கு இந்த உதவியை செய்யுமாறு 10 லட்சம் சேர்ந்திருக்கிறது. அதன் மூலமாக இப்போ பத்தாமல் இருக்கிற வழியினால் வெளிநாட்டு உதவிகளையும் என் மகனுக்கு கிட்னி கீழ்கரம் செய்வதற்காக உதவி செய்யுமாறு தான் கேட்டுக்கொள்கிறேன்.
உதவி செய்யுமாறு, உங்கள் பண உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டு.
சரி சுரேஷ், இப்போ நீங்கள் உங்களோட குடும்பம் எல்லாமே எங்களுக்கு விளங்குது. உங்களால் இயலாமல் இருக்குது. ஆனாலும் இப்போ நாங்கள் இப்போ இந்த விஷயத்தை இப்போ அண்மையில் கேள்விப்பட்டு நாங்கள் உங்களை சந்திக்க வந்திருந்தோம். என்றாலும் நீங்கள் இந்த விஷயம் சம்மந்தமாக உங்களுக்கு இந்த சிறுநீரக மாற்று சிகிச்சை செய்கிறதுக்கு ஏதாவது உதவிகளுக்கு நீங்கள் ஏதாவது ஆக்களை நாடி இருக்கிறீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கடந்த 10 மாதமாக இந்த விஷயம் பற்றி ஒருவருக்கும் தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்போ என் உடம்பு நிலை வந்து கொஞ்சம் சரியில்லாமல் வந்ததால் என் அயலவர்களும் என் அண்ணாமாரும் இந்த விஷயத்தை வெளியால் வெளியிட்டவங்க. இப்பொழுது எங்களோட அயலவர்களும் எங்களோட அண்ணா மற்ற ஃப்ரெண்ட்ஸ் மேரும் சேர்ந்து கொஞ்சம் காசு கலெக்ட் பண்ணியிருக்காங்க. மற்ற ஊரில் இருக்கிற சில அமைப்புகளும் அவங்க காசு தாரேன்னு சொல்லியிருக்கு. அப்படி தான் கொஞ்சம் காசு இப்போ சேர்த்துருக்கின்றோம்.
சரி, எங்களை நாங்கள் இதை விளங்கிக் கொள்கிறோம். அம்மா சுரேஷ், இதுவரைக்கும் இந்த உங்களோட சிறுநீரக மாற்று சிகிச்சை சம்பந்தமாக நீங்கள் இதுவரைக்கும் உங்களுக்கு நிதி சேகரிப்பு விஷயங்கள் பற்றி இதுவரைக்கும் இவ்வளவு சேர்ந்துருக்குங்கிற விஷயங்களை பற்றி எங்களுக்கு ஒரு மேலோட்டமாக சொல்ல முடியுமா?
ஓ, எனக்கு இந்த கிட்னி மாத்திரைக்கான இந்த பணம் வந்து முதல்ல இந்த அயலவர்கள் கொஞ்சம் பேர் காசு போட்டது. அதாவது தனிப்பட்ட ரீதியாக வெளிநாடுகள்லேருந்து கொஞ்சம் நிதி சேகரித்தது. ரெண்டாவது எனது நண்பர்கள் ஊருக்குள்ளே மற்ற நிதி சேகரித்தது மூலம் கிடைச்சது. ரெண்டாவது வந்து பாடசாலை, நான் படித்த பாடசாலைகள் உதவி செய்தது. இதன் மூலம் கொஞ்சம் பணம் சேர்ந்தது. இப்போ ஆக மொத்தம் ஒரு 10 லட்சத்துக்கிட்ட சேர்ந்துருக்கு.
அம்மா, இந்த நிதி சேகரிப்பு சம்பந்தமாக நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
குருநாரை சேர்ந்த மக்கள் எல்லாரும் கொஞ்சம் உதவியை செய்திருக்கணும். மற்றது குருநார் சந்தியில் என்ற சிநேகித பிள்ளைகளும் உதவி செய்திருக்கிறார்கள். 10 லட்சம் சேர்ந்திருக்கிறது. இன்னும் உதவி சேவையாக இருக்கிறது. எனது மகனுக்கு கிட்னி மாத்துறதுக்கு இன்னும் 20 லட்சத்துக்கு மேலே வேணும். என்ன கஷ்டம். அதனால் இந்த உதவியை உங்களை எல்லாரையும் எதிர்பார்த்து நிற்கிறேன்.
சரி.
எனது மகனுக்கு சிறுநீர இது பிரச்சனை காரணமாக ஒரே இப்போ கடுமையாக இருக்கிறது. அவருக்கு சீக்கிரம் இது செய்ய வேணும், அதாவது உதவியாக இருக்கிறது. நீங்கள் சீக்கிரமாக எனக்கு இந்த உதவியை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கு நெடுகிலும் ரத்தம் சுத்தரித்து கொண்டிருக்கிறது. இப்போ வர வர அவருக்கு பலவீனமாக இருக்கிறது. அதால் எனக்கு கவலையாக இருக்கிறது. இந்த உதவியை நீங்கள் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எனது மகனுக்கு இந்த மாதம் வேண்டி கொடுக்குறது. ஒரு மாதத்துக்கு 4 தரம் வேண்ட 6000 வேணும். அவர் 3 நேரம் கரைச்சி கொடுக்க வேணும். எங்களால் பணம் வசதி இல்லை. அதனால் கிழமையில் 2 தரம் தான் வேண்டி கொடுக்குறோம். மற்ற சாப்பாடுகளும் அளவு சாப்பாடுகள். இந்த மாவால் தான் அவர் தைரியமாக இருக்கிறவர். இது வேண்ட எங்களுக்கு வசதி இல்லை. இந்த உதவியை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சுரேஷ், நீர் இப்போ படித்து கொண்டு இருந்தேன், இப்போ எக்ஸாம் எடுத்திருக்கு. ஆனால் நம்முடைய இந்த கிட்னி சிறுநீரக பிரச்சனை காரணமாக உங்களோட கல்வியை தொடர இல்லாமல் இருக்கிறீர். ஆனாலும் இந்த பல்வேறு தனிநபர்களுடையும் அமைப்புகளுடையும் உதவிகள் இப்போ கிடைச்சி கொண்டிருக்கு. அதெல்லாம் கிடைச்சி நீர் ஒரு பூர்ண சுகமடைஞ்சு ஆகின பிறகு அதுக்கப்புறம் உங்களுடைய எதிர்கால கல்வி நடவடிக்கைகள், திட்டங்கள் என்னவா இருக்குது?
இந்த சத்திர சிகிச்சை செய்தது மிகவும் சந்தோஷமாக இருக்கும். இந்த சத்திர சிகிச்சை பிறகு நான் ஏஎல்ல மேத்ஸ் கணித பாடப்பிரிவை படித்தேன். நான் ரிசல்ட்ஸும் வந்துட்டு நான் அந்த கணித பாடப்பிரிவை தொடர்ந்து கற்று நல்ல ஒரு ரிசல்ட்ஸை எடுத்து ஒரு கோர்ஸுக்கு போய் வேலை வாய்ப்புகளுக்கு தேடணும்னு நான் ஆசைப்பட்றேன். அந்த வேலை வாய்ப்பின் மூலம் எனது குடும்ப வருமானத்தை நான் உயர்த்தணும், நல்ல ஒரு நிலைக்கு வரணும்னு நான் ஆசைப்பட்றேன்.